கிறிஸ்தவர்கள் எல்லாருக்குமே வெண்வஸ்திரம் தரிக்கப்படுமா அப்படி என்ற கேள்வியை நம்ம பார்க்கலாம். வெண்வஸ்திரம் தரிக்கப்படும். எப்படி? ஜெயம் எடுக்கிறவனுக்குத்தான் வெண்வஸ்திரம் தரிக்கப்படும். அப்ப ஜெயம் எடுக்காதவனுக்கு நிச்சயமாக வெண்வஸ்திரம் தரிக்கப்படாது. எதன் மேலாக ஜெயம் எடுக்க வேண்டும் என்று நீங்கள் சொ-, கேட்கலாம். நீங்கள் ஜெயம் எடுக்கப்படுகிறது என்ன என்பதை நான் இரண்டு நிமிடத்தில் ஈஸியாக நான் கொடுக்கிறேன். கவனிங்கள் பிரியமானவர்களே, அந்தி கிறிஸ்து ஆவி என்று சொல்லப்படுகிறது என்ன? நீங்கள் சற்று யோசித்தது உண்டா? எப்பொழுதுமே தேவன் உவமைகளாக பேசின வார்த்தைகளை இவர்கள் உவமையாக என்ன அர்த்தம் என்று புரியாமல் அதையே இவர்கள் படித்து காட்டி தன் சொந்த கருத்துக்களை உள்ளே நுழைக்கிறார்கள் பார். இதுதான் ஐயா அந்தி கிறிஸ்து ஆவி. அதே நேரத்தில் உண்மையான சத்தியத்துக்கு புறம்பாக அக்காலத்துக்குரிய தீர்க்க தரிசன வார்த்தைகள் தீர்க்கதரிசிகளாலே உடைக்கப்பட்டு அந்த வார்த்தைக்கு எதிரடியாக நிற்கிறவர்கள், அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவர்கள், கவனிங்கள், இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் நிச்சயமாக ஜெயம் எடுக்க முடியாது. ஏனென்றால் அந்நாளிலே லூத்தருடைய காலம், வெஸ்லியினுடைய காலம் இருந்தது. அந்த நாட்களில் எர்னேசு ஒருவர் இருந்தார். அவர் அந்தி கிறிஸ்துக்கு விரோதமாக வால் போஸ்டை அடித்து இப்படிப்பட்ட ஆவிகளை விட்டு வெளியே வாருங்கள் என்று ஒவ்வொரு சபை வாசலிலே ஒட்டிவிட்டு வந்தார். அதனாலே பிரியமான தேவஜனமே, நீங்கள் இதை சற்று புரிந்து கொண்டால், நாம் எதனோட போராடுகிறோம் என்று புரிந்து கொண்டால், கிறிஸ்தவர்கள் இந்நாளிலே எந்த ஆவியோடு போராடுவோம் என்று புரிந்து கொண்டால், ஏன் கிறிஸ்தவருடைய பெயர்கள் இப்பொழுது கேவலமான நிலையில் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால், நீங்கள் வெண்வஸ்திரம் தரிப்பதற்கு தயாராக ஆவதற்கு இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து வெளியே வரும்பொழுதுதான் இந்த வெண்வஸ்திரம் தரிக்கப்படும். அப்பொழுதுதான் நீங்கள் பரலோக ராஜ்யத்திலே மணவாட்டி என்ற ஸ்தானத்தையும் நீங்கள் பெற முடியும். அதனால பிரியமான தேவஜனமே, கண்டிப்பாக தேவ ஆவியை பெற்ற எந்த ஒரு மனிதனும் ஜெயிப்பதற்கு தயாராக உள்ளான். ஆமென்.